தமிழகம் முழுவதும் நடைபெற்று வந்த அரசு மணல் விற்பனை நிலையங்களில் அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேல் மணல் அள்ளியதாகவும் அதிக அளவில் முறைகேடு நடைபெற்றதாகவும் கடந்த பன்னெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அமலாக்கத்துறை குவாரிகளை சோதனையிட்டு வழக்கு பதிவு செய்தது முதல் குவாரிகளின் எண்ணிக்கை படிப்படியாக இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டது. கடந்த ஏழு மாத காலம் தமிழகம் முழுவதும் அனைத்து குவாரிகளுமே இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் மணற்குவாரிகள் மணல் இல்லாதால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எம்சாண்ட் உற்பத்தியாளர்கள் ஒரு யூனிட் இரண்டாயிரம் இருந்ததை நான்காயிரம் என்ற விலை உயர்த்தியும் தரமற்ற எம்சாண்டுகளை அரைத்து விற்பனை செய்வதால் இதை வாங்கி கட்டும் கட்டிடங்கள் உறுதித்தன்மையின்றி இடிந்து விழுந்து உயிருக்கு பரிச்சாகம் ஏற்பட வாய்ப்புள்ளது என்று கூறினோம். மணலாரி உரிமையாளர்கள், மாட்டு வண்டி தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கவும் உடனடியாக அரசு இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள மணல் குவாரிகளை திறந்து இயக்க வேண்டி மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர், மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர், பொதுப்பணித்துறையுடைய உயர் அதிகாரிகள், அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் பதிவு தபால் அனுப்பியும் நேரில் மனு கொடுத்தும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரத போராட்டம் என்ற அறவழி போராட்டங்கள் நடத்தியும் அரசோ உயர் அதிகாரிகளோ மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களோ மணலாரி சம்மேளனத்துடைய நிர்வாகிகளை அழைத்து பேசவும் இல்லை. எங்களுடைய கோரிக்கையை ஏற்று குவாரிகளும் திறக்கப்படவில்லை. இதனால் வேறு வழியில்லாமல் மணலாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள், மாட்டு வண்டி தொழிலாளருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக இறுதி கட்டமாக மாநில அரசுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காகவும் முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காகவும் வருகின்ற நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காலை பத்து முப்பது மணி அளவில் நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் ராசாம்பாளையம் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு மாபெரும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம். மேலும் சுங்கச்சாவடியிலிருந்து இருபது கிலோமீட்டருக்குள் வசிக்கின்ற எந்த நபருடைய வாகனங்களும் கட்டணம் இல்லாமல் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று மத்திய தரவழி போக்குவரத்துறை அமைச்சர் அறிவித்தும் அதை பின்பற்றாமல் அனைத்து வாகனங்களுக்கும் கட்டணம் வசூல் செய்கிறார்கள். காலாவதியான சுங்கச்சாவடிகளை அகற்றப்படவில்லை. தற்சமயம் வருகின்ற செப்டம்பர் ஒன்னாம் தேதி முதல் அனைத்து ஏறத்தாழ இருபத்தி ஏழு சுங்கச்சாவடிகள் தமிழகத்தில் கட்டண உயர்வை அமலுக்கு வருவது என்று அறிவித்துள்ளார்கள். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இதை திரும்ப பெற வேண்டும். இந்த கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி தான் இந்த மாபெரும் டோல்கேட் முற்றுகை போராட்டம், சாலை மறியல் போராட்டம். எனவே எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் போர்க்கால அடிப்படையில் இயக்கப்படாமல் நிறுத்தி வைத்துள்ள அனைத்து மணல் குவாரிகளும் திறந்து இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுகிறோம்.
எவ்வளோ மணல் லாரிங்க இருக்குது இப்போ?
தமிழகம் முழுவதும் ஏறத்தாழ ஐம்பத்தி ஐயாயிரம் மணல் லாரிகள் மணல் எடுப்பதற்கென்றே வடிவமைக்கப்பட்டு பிற லோடுகள் எடுத்துச் செல்ல முடியாமல் தற்சமயம் மணல் குவாரி இயங்காதால் லாரிகளை இயக்க முடியாமல் நிறுத்தி வைத்து லாரிகளுக்கு நிதி நிறுவனங்கள் வாங்கிய கடனை கூட திருப்பிச் செலுத்த முடியாமல் பல இடங்களில் லாரி உரிமையாளர்கள் தற்கொலை செய்து கொண்டுள்ளார்கள். மாட்டு வண்டி தொழிலாளர்கள் இதே தொழிலை பிரதானமாக நம்பி இன்றைய தினம் வேலைவாய்ப்பு இழந்து மாடுகளுக்கு தீவனம் வாங்கி போட போட முடியாத ஒரு சூழ்நிலையில் உள்ளார்கள். ஐம்பத்தி ஆயிரம் லாரிகளில் ஏற்கனவே பத்து இருபதாயிரம் லாரிகளை விட்டு விட்டார்கள். தற்சமயம் இன்னும் மணல் குவாரி திறக்கவில்லை என்று சொன்னால் வேறு வழியில் இந்த லாரிகளை வேறு பயன்பாட்டுக்கு பயன்படுத்த முடியாது. காயலாங்கடைக்குத்தான் உடைத்து போட வேண்டும். இதுதான் எங்களுடைய நிலை. SellaRajamani தலைவர், தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சம்மேளனம்.